ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு, தேவர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் ஒன்று. ஸ்ரீ சுக உவாச்ச ஏவம் ஸ்துதக சுரகணைர் பகவான் ஹரிர் ஈஸ்வரக தேஷாம் ஆவிரபூத்ராஜன் சஹஸ்ர அர்க்கோதயத்யுதிஹி. Word by word meaning. Sri Shuka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஏவம் இந்த விதமாக, ஸ்துத பிரார்த்தனைகள் மூலமாக வழிபடப்பட்டு, சுரகணை தேவர்களால், பகவான் பரமபுருஷ பகவான், ஹரி அமங்கலத்தை அளிப்பவரான, ஈஸ்வர பரம ஆளுநர், தேஷாம் பிரம்மதேவர் மற்றும் அனைத்து தேவர்களின் முன்னிலையில், ஆவிரபூத் அங்கு தோன்றினார். ராஜன் ராஜனே, சகஸ்ர ஆயிரக்கணக்கான, அர்க்க சூரியன்களின் உதய உதயத்தைப் போல, தியுதி அவரது பிரகாசம். டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், பரீட்சித் மகாராஜனே, இவ்வாறாக தேவர்களாலும் பிரம்மதேவராலும் பிரார்த்தனைகளால் வழிபடப்பட்ட முழு முதற் கடவுளாகிய ஹரி அவர்கள் முன் தோன்றினார். அவருடைய தேகத்தின் பிரகாசம் ஒரே சமயத்தில் உதிக்கும் ஆயிரக்கணக்கான சூரியன்களுக்கு ஒத்திருந்தது. பதம் இரண்டு. தேனைவ சகசா சர்வே தேவாக பிரதிஹதே ஈக்ஷணா ந அபஷ்யன் கிம் திசக ஷௌனீம் ஆத்மானம் ச குதோ விபும். Word by word meaning. தேன ஏவ இதனால், ச சகசா திடீரென்று, சர்வே எல்லா, தேவா தேவர்களும், பிரதிஹத யக்ஷனா அவர்களது காட்சி தடைப்பட்டு, ந இல்லை, அபஷ்யன் காண முடிந்தது, கம் ஆகாயம், திச திசைகள், ஷௌனிம் நிலம், ஆத்மானம் ச தங்களையும், குத மேலும் பார்ப்பதெனும் கேள்விக்கு இடமேது, விபும் பரமபுருஷரை. டிரான்ஸ்லேஷன். எல்லா தேவர்களின் பார்வையும் பகவானின் பிரகாசத்தால் தடைப்பட்டு விட்டது. இவ்வாறாக அவர்களால் ஆகாயத்தையோ திசைகளையோ நிலத்தையோ அல்லது தங்களையோ கூட காண முடியவில்லை. அவர்களின் முன்னால் இருந்த பகவான் விஷ்ணுவை காண்பதை பற்றி என்னவென்று சொல்வது? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஆறு அத்தியாயம் சாரி ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதங்கள் ஒன்று இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.